குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
டெல்லி அரசின் மதுக்கொள்கை ஊழல் வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை ஏற்கனவே கைது செய்து சிறையில் அடைத்தது. இதைத் தொடர்ந்து சிபிஐயும் அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. ஆனால் CBI வழக்கு நிலுவையில் இருப்பதால் அவரால் வெளியே வர முடியவில்லை. இந்நிலையில் CBI கைது செய்ததை எதிர்த்தும் ஜாமீன் கோரியும் டெல்லி ஹைகோர்ட்டில் கெஜ்ரிவால் முறையிட்டார். நீதிபதி நீனா பன்சால் கிருஷ்ணா விசாரித்தார். கெஜ்ரிவாலுக்காக வக்கீல் அபிஷேக் மனு சிங்கி வாதிட்டார். ED வழக்கில் சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் வழங்கிய போதும் CBI கைதால் கெஜ்ரிவால் வெளியே வர முடியவில்லை. கெஜ்ரிவால் எப்படியாவது சிறையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே CBI அவரை கைது செய்திருக்கிறது. டெல்லி அரசு மதுக்கொள்கையில் கெஜ்ரிவால் மட்டும் கையெழுத்திடவில்லை. அப்போதைய கவர்னர் அனில் பைஜாலும் தான் கையெழுத்திட்டுள்ளார். அதனால் முன்னாள் கவர்னர், அதிகாரிகள் மீதும் குற்றம் சாட்டப்பட வேண்டும் என வாதிட்டார். CBI வாதிடும்போது, முழு ஊழலின் சூத்திரதாரர் கெஜ்ரிவால் தான். அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அவரது கைது சட்டவிரோதமானது இல்லை என்று விசாரணை கோர்ட் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது. அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் ஜாமீன் தரக்கூடாது என வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி தீர்ப்பளித்தார். எந்தவொரு நியாயமான காரணம் இல்லாமல் கெஜ்ரிவாலை CBI கைது செய்ததாக தெரியவில்லை. அது சட்டவிரோதமானது என்றும் கூற முடியாது. எனவே கெஜ்ரிவாலின் மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஜாமீன் தொடர்பாக விசாரணை நீதிமன்றத்தை அணுகலாம் என நீதிபதி தீர்ப்பில் கூறியுள்ளார்.